கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டிக்கு ஒருத்தர் வந்து ஆடு கொத்துக்கறி அப்படி இப்படின்னு பேசிட்டு போயிருப்பார். அதுக்கு சிறப்பான சம்பவம் அதே பள்ளப்பட்டியில் இந்த ஒருத்தர் செஞ்சுருப்பார். அந்த வீடியோ தற்போது பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம்.
வாங்க பார்க்கலாம்.
இந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க பள்ளப்பட்டி, அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் உள்ள பள்ளப்பட்டி. அந்த இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பக்ரீத்துக்கு வந்து நிறைய ஆடுகள் பலி கொடுப்பாங்க. அதில் எந்த ஆடுமே அல்லா பேரை சொல்லி நம்மளை பலி கொடுக்க போகிறாங்களே அப்படின்னு எந்த ஆடும் ஒன்று கடிச்சதில்லை. ஆனால் சில பேளுகள்கிட்ட போய் அரசியல்வாதிகள்கிட்ட சொன்னீங்க வைங்களா, அமலாக்கத்துறைன்னு சொன்னாலே ஒன்றுக்கு போயிடுவானுங்க. அப்புறம் இங்கே உள்ள இஸ்லாமியர்கள்லாம் வந்து பண்டிகைக்கு ஊருக்கு வருவாங்க. அவங்க வந்து முதலாளிகள்கிட்டையும் அங்கே இருக்கிற ஓனர்கள்ட்ட நாங்கள் அந்த மாதிரி பண்டிகைக்கு ஊருக்கு போகிறோம் அப்படிம்பாங்க. மனைவிமார்கள்ட்டையும் வந்து நான் அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு ஒரு தகவல் பரிமாற்றம் இருக்கும். ஆனால் சில அரசியல்வாதி பொட்டப்பயலுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா, நைட்டு கிளம்பி டெல்லிக்கு போவானுங்க. ஏன் போனோங்கிறத மக்கள்கிட்டையும் சொல்ல மாட்டான், யார்கிட்டையும் சொல்ல மாட்டான். காலையில் விடியறதுக்கு முன்னாடி வந்துடுவான், திருட்டுத்தனமாக பயணம் பண்ணுவானுங்க. அப்புறம் அந்த பக்ரீத்துக்கு பலியிடக்கூடிய ஆடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து விவசாயிகள் ஒரு பட்டி போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க, நாலு பக்கம் பட்டி போட்டு. எந்த ஒரு ஆடுமே எனக்கு இந்த அடைப்பை எடுத்து விடுங்க, நான் வெளியே போகணும்னு கதறினதில்லை. ஆனால் சில அரசியல்வாதிகள் இருக்கானுங்க, எனக்கு அடப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கதறுவானுங்க, அப்படியாச்சும் வெளியே விட்டுருவாங்கன்னு சொல்லி. ஐந்தறிவுள்ள ஆடு கூட அடப்பை பற்றி கவலைப்படுறதில்ல. 5 கட்சி மாறி வந்த பயலுக பண்ணுற சேட்டையை பார்த்தீங்கன்னா வைங்க, அடப்பு இருக்குன்னு அலறின பயலுங்க, ஒன்றுக்கு போன பயலுகள்லாம் ஆட்டை பற்றி பேசலாமா? ஆடு பயந்து ஒன்றுக்கு போனது இல்லையே, ஆடு பயந்து வந்து அடப்பை எடுத்து விட்டுன்னு சொன்னது இல்லையே. இது என்னங்க பக்ரீத்துன்றீங்க, அடப்புன்றீங்க, ஒன்றுக்கு போச்சு அப்படின்றீங்க அப்படிங்கிறீங்களா? அது உங்களுக்கு புரியலைன்னு வச்சுங்களேன். இந்த அப்பா சாராய கடை இருக்குல்ல, ஸ்டாலின் நடத்துகிற சாராய கடை, அந்த கடையில் போய் ஒரு குவார்டர் பாட்டில் எடுங்க, ஒரு 10 ரூபா நோட்டை வைங்க, அந்த ரெண்டையும் 3 சுற்று சுற்றி வந்தீங்கன்னா இந்த ஆடு, இந்த ஒன்றுக்கு போனது, இந்த அடப்பு எடுத்த கதையோட பின்னணியெல்லாம் தெரியும். நன்றி, வணக்கம்.